أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة دوام ملك الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. الحمد لله رب العالمين حمدا يوافي نعما ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار أدخلني الجنة يا رب العالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم. والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك عزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تذر لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة غير قليلا إلا حليتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல சிந்தனைகளை தருபவனே யா அல்லாஹ்.
எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்து அனைத்தும் ரிசுக்கை அளந்து நன்றியரை பாராட்டி வாழக்கூடிய மனிதர்களை படைத்து உனக்கு நன்றி செலுத்தவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்திருப்பாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரப்பை நாங்கள் உன்னையே வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ், உன்னையே புகழ்கிறோம் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என உன்னையே புகழ்கிறோம் யா அல்லாஹ். புகழுக்குரியவன் நீ அல்லாஹ், பெருமைக்குரியவன் நீ அல்லாஹ், கண்ணியத்துக்குரியவன் நீ அல்லாஹ், கருணைக்குரியவன் நீ அல்லாஹ் என்ற உணர்வுடன் உன்னை புகழ்கிறோம் யா அல்லாஹ். புகழனைத்தும் உனக்கே சொந்தம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை நீ சகித்தது போல் மன்னித்து விடு யா அல்லாஹ். பிள்ளையை தாய் பாதுகாப்பது போல் 70 தாய்க்கு மேலான ரப்பே எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் 4 திராவியாவை தொழுது விட்டு 4வது நோன்பான இன்று நோன்பை நோற்றுக்கொண்டு உன் முன்னால் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் உதவி கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை கேட்கிறோம் யா அல்லாஹ், ஷஃபாத்தை கேட்கிறோம் யா அல்லாஹ், அவர்களுடைய அருகாமையை கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் வாழும் வாழ்க்கையெல்லாம் தீனுடைய வாழ்க்கையாக, சுன்னத்துடைய வாழ்க்கையாக, பருளை நிறைவேற்றிய வாழ்க்கையாக, நபிலை நிறைவேற்றிய வாழ்க்கையாக, வாஜிபுகளை நிறைவேற்றிய வாழ்க்கையாக பரிசுத்தமான வாழ்வை உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தந்து உதவி யா அல்லாஹ். உன்னுடைய ஹசனாவில் இருந்து எங்களுக்கு நீ தரும்போது மகிழ்ச்சியாக கொடு யா அல்லாஹ். ஹலாலான ரிசுக்கை எங்களிடம் வந்து சேர்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். வானத்தில் மேல் எங்களுடைய ரிசுக்கு இருந்தாலும் பூமிக்கு கீழ் இருந்தாலும் அந்த ரிசுக்கு எங்களிடம் வரும்போது அது ஹலாலாக வர அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களை படைத்து எங்களுடைய தக்தீரை நீ எழுதும் போது அதில் நீ நல்லடியார்கள் என்று எழுதியிருப்பாய் என்று நாங்கள் நம்பக்கூடிய வாழ்வை தந்து விடு யா அல்லாஹ். எங்கள் தக்தீரில் இங்கு நாங்கள் பாவம் செய்வோம் என்று இருந்தால் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதை அழித்து விடு யா அல்லாஹ்.
ஆக்கவும் அழிக்கவும் ரப்பே ரஹ்மானே உனக்கு மட்டுமே முடியும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரப்பிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் மிகுதியாக செய்து விட்டோம் யா அல்லாஹ், ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ பாவ மன்னிப்பை வழங்கி விடு யா அல்லாஹ். சொல்லால், செயலால், நாவால், நடத்தையால், எங்கள் உறுப்புகளால், எங்கள் உள்ளத்தால் அநேக பாவங்கள் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். அனைத்து பாவத்தை உன்னுடைய மகிமையை கொண்டு, உன் கருணையை கொண்டு, உன் இரக்கத்தை கொண்டு மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தின் நாலாவது நோன்பில் உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். நான்கு வேதத்தையும் இறக்கி வைத்த ரப்பே, அந்த நான்கு வேதத்தில் உன்னதமான அருள்மறை திருமறையை எங்களுக்கு தந்த ரப்பே, நான் எங்களை வழிதவராமல் பாதுகாக்கும் ரப்பே, உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் குர்ஆனை எப்படி ஓதுகிறோமோ, எப்படி கேட்கிறோமோ, அதன் போல் எங்கள் உள்ளத்தில் அச்சத்தை இறக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன் பயத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். மன்னிக்க கூடிய ரப்பே, எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். உன் மன்னிப்பு மகத்தானது யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கும் மரணிப்பதற்கும் கபருக்கும் மறுமைக்கும் பாதையாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய ஈமானை உறுதிமிக்க ஈமானாக ஆக்கி கொடியா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஈமான் பெற்ற சஹாபாக்கள், நபிமார்கள், தாபியின்கள், தபத் தாபியின்கள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவருக்கும் உறுதியான ஈமானை கொடுத்தது போல் எங்களுடைய ஈமானையும் நீ வலுப்படுத்தி விடியா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ், அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், நீ நிதானமானவன் யா அல்லாஹ். நிதானத்துடன் எங்களுடைய பாவத்தை மன்னித்து எங்களை நல்லோர்களுடைய வாழ்க்கையில் சேர்த்து ஈமான் உறுதி உள்ளவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு நீ தந்த ஈமானை நாங்கள் நிலைநிறுத்தி எங்களை கொண்டு பல பேர் பலன் பெறக்கூடிய ஈமான்தாரிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் அவசரமாக தொழுகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தொழுகையை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் சஹருடைய நேரத்தை முடித்து சுபுகுடைய சந்தித்து மீதமுள்ள இஸ்ராக்குடைய நேரத்தை கழித்து துஆவுடைய தொழுகையை தொழுது ரப்பே ரஹ்மானே உன்னிடம் கூலிக்காக துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நாளையில் இந்த நிமிடத்தில் உன்னிடம் கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ யாரையெல்லாம் நல்லோர்களாக, பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக, குறை இல்லாதவர்களாக, சொர்க்கத்திற்கு வாஜிபானவர்களாக நீ யாரையெல்லாம் முடிவு செய்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் பலகீனமான அமல் செய்கிறோம் யா அல்லாஹ், பலகீனமாக அமல் செய்கிறோம் யா அல்லாஹ், அது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு செல்லையும் செயலையும் பரிசுத்தமாக ஆக்கி எங்களுக்கு நல்லோர்கள் என்ற சனதை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நல்லோர்களுடைய தொடர்புடன் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். வீண் பேச்சுக்களை தவிர்த்து, புறத்தை தவிர்த்து, கோலை தவிர்த்து, பேராசையை தவிர்த்து எங்களுடைய வாழ்க்கையை நீ வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். வட்டி என்ற ஹராம் வந்து விடாமல், கடனில் மூழ்கி விடாமல், கவலையில் தத்தளித்து விடாமல், உலக மாயையில் சிக்கி விடாமல் எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் இதுவரையும் வாழ்ந்த காலங்களில் அநேக முறை நன்றி செலுத்தாமல் இருந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை நினைக்காமலே வாழ்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அதையெல்லாம் குற்றம் பாராட்டாமல் நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, நன்றி செலுத்தக்கூடியவர்களுடன் தொடர்பு உள்ளவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ், பொருந்திக் கொள் யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். நீ பாவத்தை மன்னித்து விட்டால் அனைத்தும் எங்களுக்கு கிடைத்து விடும் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு தந்திருக்கிற வெகுமதிகளை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொண்டு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உன்னை புகழக்கூடியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த புனித ரமலான் மாதத்தில் பரக்கத் என்ற கதவையும், தௌலத்து என்ற கதவையும், ஆஃபியத் என்ற கதவையும், நிஹமத்து என்ற கதவையும், சஃபாத் என்ற கதவையும் நிறைய திறந்து வைத்திருக்கிற ரப்பே, தௌவா என்ற கதவையும் திறந்து வைத்திருக்கிற ரப்பே, எங்களுக்கு அனைத்துடைய கதவுகளிலும் எங்களுடைய துவாக்கள் செல்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்த பக்கம் செல்லாமல், அந்த எதுவுமே அணுகாமல் எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் நோன்பாளிகள் யா அல்லாஹ். நோன்புக்கு கூலி நீதானே யா அல்லாஹ். எங்களிடம் நீ இருந்து எங்களிடம் நீ தங்கிவிட்டால் எங்களுடைய இரு உலக வாழ்வும் வெற்றி அடைந்து விடும் யா அல்லாஹ். அத்தகைய கேடயமான நோன்பை நோற்றிருக்கிறோம் யா அல்லாஹ். பருளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நாள் முழுவதும் பருளில் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ், பாதுகாத்து விடு யா அல்லாஹ், கருணை காட்டி விடு யா அல்லாஹ். எங்கள் உள்ளமெல்லாம் சஞ்சலிக்கிறது யா அல்லாஹ். உலக கவலையில் சூழ்கிறது யா அல்லாஹ். அடுத்த அடுத்த சோதனைகளை நீ தந்து விடாதே யா அல்லாஹ். எங்களால் தாங்க இயலாது யா அல்லாஹ். நீ குர்ஆனில் வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாங்க முடியாத சுமையை உங்கள் மேல் சுமத்த மாட்டேன் என்று வாக்களித்திருக்கிறாய் யா அல்லாஹ். அதை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ், ஈமான் கொள்கிறோம் யா அல்லாஹ். உன்னை கண்ணால் காணவில்லை யா அல்லாஹ், ரசூலை காணவில்லை யா அல்லாஹ், சொர்க்கத்தை காணவில்லை யா அல்லாஹ், நீ வைத்திருக்கிற நியமத்துகளை காணவில்லை யா அல்லாஹ். எங்களுடைய கபரு எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். இதையெல்லாம் தெரியாமல் காணாமல் வாழக்கூடிய நாங்கள் உன்னையே நம்புகிறோம் யா அல்லாஹ். யா ரப்பே, உன்னையே நம்புகிறோம் யா அல்லாஹ். உன் ரசூலின் வழிபாட்டிலேயே வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். ஒவ்வொருவருடைய மனங்களில் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கவலை கஷ்டங்களை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். எங்களுடைய கவலைகள் அனைத்தையும் போக்கி சுக்குனான இதயத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற உள்ளத்தை கொடு யா அல்லாஹ். பொருந்தி வாழும் தக்வாவை கொடு யா அல்லாஹ். பிறரை பார்த்து எந்தவித போராமையும் படாத வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமை நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்களில் சந்தோஷத்தை நிரப்பி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையையும், பிள்ளை தாய் தந்தைகளுக்குள் ஒற்றுமையையும், உறவினர்களுக்குள் ஒற்றுமையையும் நேசிக்கக்கூடிய மனப்பான்மையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் நற்சான்று கொடுக்கக்கூடிய குடும்பங்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னையே வணங்கி உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். உலகத்தில் இன்று ரப்பே ரஹ்மானே, அநேக பிள்ளைகள் எக்ஸாம் எழுத செல்கிறார்கள் ரப்பே. அனைவருக்கும் சிறந்த மார்க்கை கொடுத்து விடியா அல்லாஹ். அவர்கள் படிப்புக்கு தகுந்த கூலியை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இஸ்லாமிய சமுதாயத்தை மார்க்கப்பற்றிலும் உலக கல்வியிலையும் உயர்ந்து வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்து விட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் படித்து கொண்டு இருக்கும் பிள்ளைகளுக்கும் சரியான வேலை வாய்ப்பை, மார்க்கப்பற்றுடன் உள்ள வேலை வாய்ப்பை, தொழுகையை தவறவிடாத வேலை வாய்ப்பை அனைவருக்கும் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். குர்ஆனுட தொடர்புடன் ஈமானுடைய தொடர்புடன் வாழக்கூடிய வழிமுறையான கல்வியை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ், எங்கள் உறவினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் முழு உம்மத்துகளுக்கும் எங்களுக்கும் உடல் ஆஃபியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். உன்னை வணங்கக்கூடிய சக்தியை கொடியா அல்லாஹ். உன்னை நின்று வணங்கக்கூடிய சக்தியை கொடியா அல்லாஹ். தரையில் சஜிதா செய்யக்கூடிய வல்லமையை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறு சிறு உடல் உபதையினால் நாங்கள் யா அல்லாஹ் தொழுகையை உட்கார்ந்து தொழுக வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னை நின்று வணங்கி உன்னை சஜிதா செய்து ரப்பே ரஹ்மானே அதை கண்டு நீ மகிழக்கூடிய தொழுகையாக வணக்கசாலிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தேவைகளை அனைத்தையும் உன் முன் இறக்கி வைக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ், நீ தேவையற்றவன் யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் யா அல்லாஹ், நீ தந்து கொண்டே இருக்கிறாய் யா அல்லாஹ். உன் கசனாவில் இருந்து எதுவும் குறையாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட கனியும் ஹமீதிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்து நாங்கள் சந்தோஷப்பட்டு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறும் போது என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று மலக்குகளிடம் நீ நன்றி பாராட்டுவாயே, அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் நன்றி உள்ள அடிமைகளாக இருக்க வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைகள் யாருடைய தாய் தந்தை எல்லாம் கபரில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரப்பே ரஹ்மானே நெருக்கடி இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். கபராளிகள் அனைவருக்கும் நெருக்கடி இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். கபருக்கு மேல் இருக்கக்கூடியவர்களுக்கும் நெருக்கடி இல்லாத வாழ்க்கையை தா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் கபருக்கு செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கபர் எங்களுக்கு சலாம் கூறி வரவேற்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கபரில் நாங்கள் சலாமத்து பெற வேண்டும் யா அல்லாஹ். அந்த கபரில் நாங்கள் இருக்கும்போது சொர்க்க காற்றை சுவாசிக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் மேல் ஒரு சிறு காற்று துனியாவில் பட்டாலும் எங்கள் சிந்தனை எல்லாம் கபரை நோக்கி திரும்ப அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இங்கு நாங்கள் ஒவ்வொருவரிடம் எங்கள் மனவேதனைகளை சொல்லி பகிர்கிறோம் யா அல்லாஹ். கபரில் யாரும் இருக்க மாட்டார்களே யா அல்லாஹ், நீ மட்டுமே துணை ரப்பே. அந்த நேரத்தில் எங்களுடைய அமல்களை கொண்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள வாழ்க்கையை தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் பெரும் பெரும் நோய்களிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்தும் சிரமங்களில் இருந்தும் நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பிறருடைய அடக்குமுறையில் இருந்தும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கோழைத்தனத்தில் இருந்தும் கஞ்சத்தனத்தில் இருந்தும் மிதமிஞ்சிய முதுமையில் இருந்தும் தன்னாடும் முதுமையில் இருந்தும் தனிமையில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹ் பிரியும் போது உற்றார் உறவினர்கள் அருகில் இருக்க கலிமாவை மொழிந்தவர்களாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு களித்தவர்களாக, யா அல்லாஹ், ஒழுவுடைய நிலையில், உன்னை திக்ர் செய்த நிலையில், துஆ கேட்ட நிலையில் எங்களுடைய ரூஹ் உன்னிடம் வர வேண்டும் யா அல்லாஹ். நீ எப்படி பரிசுத்தமாக இந்த உடலுக்குள் உருகை ஊதினாயோ அதுபோல அந்த ரூஹ் உன்னிடம் வந்து யா அல்லாஹ், இந்த அடியான் என்னை பரிசுத்தப்படுத்தி வாழ்ந்தான் யா அல்லாஹ் என்று எங்களுக்கு கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கவ்வாவின் ரட்சகனே, அரிசின் அதிபதியே, நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே, உன்னிடமே நாங்கள் தஞ்சம் புகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளையும் ஒவ்வொரு கவலைகளையும் நீ ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆண் மக்கள் கையில் விசாலமான ரிசுக்கை கொடியா அல்லாஹ், அதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய பெண்களை கொடியா அல்லாஹ். இளைய பெண்களுக்கு ரப்பே ரஹ்மானை வெட்க உணர்வை அதிகப்படுத்தியா அல்லாஹ், ஆண்களுக்கு மார்க்கப்பற்றை அதிகப்படுத்தியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானை ஹலால் எது ஹராம் எது என்று அறிந்து வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். உனக்கு எல்லாம் முடியும் ரப்பே, எங்களுக்கு ஒன்றும் முடியாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது யா அல்லாஹ் என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருப்பவருடைய ஹாஜத்தையும் மட்டுமுள்ள அனைவருடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் இந்த ரமலான் மாதம் வந்தவுடன் காற்றை போல் துஆ செய்திருக்கிறார்கள் யா அல்லாஹ், காற்றை போல் சதக்கா செய்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த அளவுக்கு வலிமை எங்களிடம் இருக்கு இல்லை யா அல்லாஹ். நீ தந்து விட்டால் வந்து விடும் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு இந்த நோருடைய நேரத்தில் ரப்பே ரஹ்மானே, கதவுகள் திறந்திருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய நல்ல அமல்கள் செல்லும் போது அந்த துஆவை நீ கபூல் செய்வாயே. அப்படிப்பட்ட நேரமாக பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கடல் தாண்டி இருப்பவர்கள் கூட எங்களிடம் துஆவுக்காக கூறுகிறார்கள் ரப்பே, உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து கூறக்கூடிய துஆக்களை எல்லாம் நீ கபூல் செய்த அருள் புரியா அல்லாஹ். தனிப்பட்ட தேவைகளையும் கபூல் செஞ்ச அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் ஏந்திய கையை சஜதாவுக்கு மட்டுமே கௌர வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். மனிதர்களிடம் ஏங்க வைத்து விடாதே யா அல்லாஹ். குறையை கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். கவலையை கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் உள்ளமெல்லாம் நூரே முஹம்மதியாவை கொண்டு நிரப்பி விடு யா அல்லாஹ். எங்களுடைய செயல்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நிரப்பி விடு யா அல்லாஹ். எங்களுடைய உடல் உயிர் அனைத்திலையும் ஃபர்லை நிறைவேற்றி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தரநாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.